தாலிஸ், உன் லஞ்ச் ரெடி ஆயிடுச்சு, சீக்கிரம் வா. அப்புறம் லேட் ஆயிடுச்சுன்னா என்னதான் புடிச்சு திட்டுவேன்.
குடுங்கம்மா. என்னம்மா அது ஸ்டீல் டிஃபன் பாக்ஸ்ல குடுக்குறீங்க? அழகா பிளாஸ்டிக் டிஃபன் பாக்ஸ்ல குடுங்கம்மா.
ஏன், இதுக்கு என்ன குறைச்சலு?
அம்மா என்னம்மா இதுனா அவுட் ஆஃப் ஃபேஷன்மா. என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் எவ்வளவு அழகான பிளாஸ்டிக் பாக்ஸ்ல எடுத்துட்டு வருவாங்க, உங்களுக்கு தெரியுமா?
கூட ரொம்ப பேசாத, இந்தா எடுத்துன்னு போ.
அம்மா மதியானத்துக்கு என்னம்மா செஞ்சு வச்சிருக்கீங்க?
அதுவா, அது சர்ப்ரைஸ், நீ மத்தியான டைம்ல பாத்துக்க.
தேங்க்யூமா, பை பாய்.
பாய்.
டாலிஷே, நீ அந்த மேக்ஸ் ஹோம்வொர்க் செஞ்சிட்டியா?
முடிச்சிட்டனே.
எனக்கு அந்த சம்மே வரல.
ஆனா நான் போட்டேன், ஏன்னா எனக்கு எங்க அம்மா ஹெல்ப் பண்ணாங்க.
ஓ அப்படியா? சரி, உங்க அம்மா உனக்கு என்ன லஞ்ச் கொடுத்தாங்க?
அதுவா சர்ப்ரைஸ்.
சர்ப்ரைஸா? சரி, என் கூட உன் லஞ்ச் ஷேர் பண்ணுவியா?
நீ உன் லஞ்ச் எனக்கு ஷேர் பண்ணனா நான் என் லஞ்ச் உனக்கு ஷேர் பண்ண போறேன்.
நான் பண்றேன்.
ஆமா, நீ என்ன லஞ்ச்?
நான் கிச்சடி எடுத்துட்டு வந்திருக்கேன்.
என்னது கிச்சடியா? சீ, எனக்கு கிச்சடியே பிடிக்காது. சரி வா கிளாஸுக்கு போலாம். ஹே, லஞ்ச் பிரேக் விட்டாச்சு. Jolly jolly.
டேய் டாலிஷ், உன்னோட லஞ்ச் பாக்ஸ் சூப்பரா இருக்குடா.
Thank you.
ஆமா, உங்க அம்மா லஞ்சுக்கு ஏதோ சர்ப்ரைஸ் வச்சிருக்கேன்னு சொன்னாங்களே, தொற தொற சீக்கிரம் தொற.
பார்க்கலாம். ஹே,
என்னடா டாலிஷ், இதுதான் உங்க அம்மா சொன்ன சர்ப்ரைஸா? கண்ணுக்கு போடுற மையெல்லாம் எடுத்து சப்பாத்தில தடவி இருக்காங்க. ஐயோ ஐயோ, இதையா சாப்பிட போற?
சீ, அம்மா நம்மள இப்படி பண்ணிட்டாங்களே. இதெல்லாம் மனுஷன் சாப்பிடுவானா? இதெல்லாம் வேஸ்ட் தான். நம்ம போய் குப்பை தொட்டியில இதை போட்டுடலாம்.
அப்பா, வேலையெல்லாம் முடிஞ்சுது. வீட்டு வேலை செய்யறதுக்குள்ள என்ன டயர்டு, என்ன டயர்டு.
மா, லஞ்ச்ல சர்ப்ரைஸ் தரேன்னு சொல்லிட்டு அப்படியே தீச்சி வச்சிருக்கீங்க.
ஐயோ சாரி டாலிஸ், என் ஃப்ரெண்டு கிட்ட போன்ல பேசிக்கிட்டே சப்பாத்தி சுட்டனா அதான் தேஞ்சு போச்சு. நாளைக்கு நல்லா சுட்டு தரேன்.
அம்மா தெரியாம செஞ்சு வச்ச மாதிரி அம்மா அது இருக்கு. எப்படி தீச்சி வச்சிருக்கீங்க? என் ஃப்ரெண்டு எல்லாம் எவ்வளவு என்ன கிண்டல் பண்ணாங்கன்னு உங்களுக்கு தெரியுமா?
சாரி டாலிஸ், நாளைக்கு உனக்கு நல்லா செஞ்சு தரேன், சரியா?
சரிம்மா.
ஐயோ, நான் டாலிஸ் கிட்ட எப்படி சொல்லுவேன் எனக்கு சப்பாத்தியே சுட தெரியாதுன்னு. ஒரு வேலை பண்ணலாம், யூடியூப்பை பார்த்து சப்பாத்தி எப்படி சுடுதுன்னு கத்துக்கலாம்.
பாட்டி, அம்மா சமையல் நல்லாவே இல்லையே, நீங்க எப்படி சாப்பிடுறீங்க?
என்னப்பா செய்யறது, ஒரு வேளை சாப்பிட்டுட்டு 5 வேளை போறேன்.
போறீங்களா? எங்க போறீங்க?
எங்க போவேன்? டாய்லெட் தான் போவேன்.
சரி சரி, அது விடுங்க. நீங்க சின்ன வயசுல அம்மாக்கு எப்படி சமைக்கணும்னு சொல்லிலாம் தந்தது இல்லையா?
சொல்லி கொடுத்தது தான்ப்பா, என்ன செய்யறது? என்ன சொல்லி கொடுத்தாலும் உங்க அம்மா அப்படிதான் சமைக்குது. சரி நான் வரேன்.
ஆ, எங்க பாட்டி போறீங்க?
எங்க போறேன்? டாய்லெட் தான் போறேன்.
நம்ம அம்மாக்கு ஏன் சமைக்கவே தெரியல?
டாலிஸ், இந்தாப்பா உன் லஞ்ச்.
ஆ அம்மா, சப்பாத்தி ஒண்ணும் வைக்கல.
நான் சப்பாத்தி தான்ப்பா வச்சிருக்கேன்.
என்னம்மா சொல்றீங்க, சப்பாத்தி வச்சிருக்கீங்களா?
டாலிஸ், நேத்து தான்ப்பா நல்லா இல்ல, இன்னைக்கு அம்மா சூப்பரா செஞ்சிருக்கேன்.
இது தினமா நீங்க நேத்தா சொன்னீங்க.
இல்ல இல்லப்பா, இன்னைக்கு அம்மா சூப்பரா செஞ்சிருக்கேன், நீ சாப்பிட்டு பாருங்க.
சரிம்மா, ஸ்கூலுக்கு டைம் ஆச்சு, நான் ஸ்கூலுக்கு கிளம்புறேன்.
ஏ டாலிஷ், நம்ம கிளாஸ் மிஸ்ஸுக்கு சொல்லி நான் ஒரு பெரிய குப்பை தொட்டி வைக்க சொல்ல போறேன்டா.
குப்பை தொட்டியா? எதுக்கு?
எப்பவும் லஞ்ச் நீ அங்கதானே கொட்டுற, அப்ப பெரிய டஸ்ட்பின் தானே வாங்கி வைக்கணும்.
ரொம்ப பெரிய காமெடி பண்ணிட்ட பாரு.
ஹே லஞ்ச். ஏ டாலிஷ், இன்னைக்கு என்ன லஞ்ச்?
சப்பாத்தி.
நேத்து தான் கேவலமா எடுத்துட்டு வந்த, இன்னைக்குமா?
போதும் நீ சொன்னதெல்லாம். இன்னைக்கு எங்க அம்மா எனக்கு சூப்பரா ஸ்பெஷலா செஞ்சு கொடுத்துருக்காங்க.
இதுதான் நேத்து சொன்னேன். சரி தோற பாப்போம். டேய் டாலிஷே, என்னடா அது இவ்ளோ கேவலமா இருக்கு? உங்க அம்மாக்கு சமைக்கவே தெரியாதா?
இந்தா, இத போய் டஸ்ட்பின்ல போட்டு வா.
டாலிஷே, டிஃபன் பாக்ஸோட போட்டுறவா?
டிஃபன் பாக்ஸோட யாராவது போடுவாங்களா? வெறும் இதை மட்டும் தானே போட சொன்னேன்.
டாலிஷ், இந்த மாதிரி ஃபுட்டை வேஸ்ட் பண்றது தப்புடா.
அதுக்குன்னு இவ்வளவு கேவலமான சாப்பாடுனா யாராவது சாப்பிடுவாங்களா? எனக்கு வேணாப்பா.
இந்த பையன் என்ன எப்ப பார்த்தாலும் ஃபுட்டை வேஸ்ட் பண்றான்.
அம்மா, உங்களுக்கு சப்பாத்தி செய்ய தெரியலன்னா வேற ஏதாவது செஞ்சு தரலாம்லம்மா.
ஏன் டாலிஸ், நீ நல்லா சாப்பிட்டுக்கிட்டு தானே இருக்க?
நான் எங்கம்மா சாப்பிட்டேன்? எல்லாத்தையும் குப்பை தொட்டியில தான் போட்டேன்.
என்னது குப்பை தொட்டியில போட்டியா? உனக்காக நான் எவ்வளவு கஷ்டப்பட்டு செஞ்சு தரேன்.
அதுக்குன்னு அது மனுஷன் சாப்பிடுற மாதிரி இருக்குமாலம்மா?
ஏன்பா வீட்டுல இருக்கிறவங்க எல்லாம் அதை தானேப்பா சாப்பிடுறாங்க.
அம்மா, அவங்களும் சாப்பிடுவாங்கம்மா, அவங்களுக்கு வேற விதியே இல்ல. ஆனா நான் எப்படிம்மா சாப்பிடுறது? அம்மா, இனிமே நீங்க ஏதாவது நல்லதா செஞ்சு கொடுத்தாதான் நான் சாப்பிடுவேன், இல்லைன்னா எல்லாத்தையும் குப்பை தொட்டியில தான் போடுவேன்.
டாலிஷே, இன்னைக்கு உங்க அம்மா என்ன நேத்து மாதிரி சப்பாத்தி கொடுத்துருக்காங்களா?
ஏய், நேத்து மாதிரினா இல்ல, இன்னைக்கு சூப்பரான சப்பாத்தி, சுவையான குருமா.
என்னது சூப்பரான சப்பாத்தி சுவையான குருமாவா? சரி சரி, லஞ்ச்ல பாப்போம். ஹே லஞ்ச் பிரேக்.
லஞ்ச் பிரேக் விட்டுதாங்க.
டாலிஷே, நாங்க கிண்டல் பண்றதெல்லாம் விடு. நீ என்னைக்காவது யோசிச்சிருக்கியா நீ குப்பை தொட்டியில போடுற சாப்பாடெல்லாம் எங்க போகுதுன்னு?
ஆமா, எங்க போகுது?
யோசி யோசி.
ஆமால, நம்ம குப்பை தொட்டியில போடுறதெல்லாம் எங்க போகுது? சரி, போய் பாப்போம். ஆண்டி, ஏன் கெட்டு போன சப்பாத்தி சாப்பிட்டுட்டு இருக்கீங்க?
தம்பி, இது ஒண்ணும் கெட்டு போலப்பா, இது நல்ல சப்பாத்தி.
ஆண்டி, குப்பையில இருந்தெல்லாம் எடுத்து சாப்பிடுறீங்க?
3 நாள் பசியா இருக்கிற எனக்கு இது எடுத்து சாப்பிடுறதுல என்னப்பா ஆயிட போகுது?
ஆண்டி, அப்ப நீங்க தினமும் இந்த குப்பை தொட்டியில இருக்கிற சாப்பாடு தான் சாப்பிடுறீங்களா?
ஆமா தம்பி.
ச்சே, இந்த டாலிஸ்க்கு எதை செஞ்சு கொடுத்தாலும் குப்பை தொட்டியில போட்டு வந்துடுறேன்னு சொல்றான். என்னதான் செஞ்சு கொடுக்குறதுன்னே தெரியலையே.
அம்மா, எனக்கு நாளைக்கு 2 டிஃபன் பாக்ஸ் லஞ்ச் தரீங்களாமா?
2 டிஃபன் பாக்ஸா? ஏற்கனவே ஒரு டிஃபன் பாக்ஸ்ல குடுக்கறத கொட்டிட்டு வர, இதையும் சேர்த்து கொட்டுறதுக்காப்பா?
இல்லம்மா, நான் சாப்பாடோட அருமையை புரிஞ்சுக்கிட்டேன். நான் வேணான்னு போடுற சாப்பாடுங்கெல்லாம் ஏழைங்க வந்து சாப்பிடுறாங்கம்மா. அதை நான் பார்த்துதாம்மா தெரிஞ்சுக்கிட்டேன் சாப்பாடோட அருமை என்னன்னு. அதனால நான் இனிமே நான் சாப்பாடை வேஸ்ட் பண்ண மாட்டேம்மா.
ரொம்ப சந்தோஷம்பா, இப்போ அது புரிஞ்சதே சாப்பாட்டோட அருமை என்னன்னு. சரி வா, உனக்கு பிடிச்ச சப்பாத்தி செஞ்சு வச்சிருக்கேன்.
என்னது, மறுபடியும் சப்பாத்தியா?